நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு கிள்ளி போட்டு சாம்பார் தான் வைக்க போகிறோம். மிளகாய் கிள்ளி சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
துவரம்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், நூறு துவரம்பருப்பு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, அப்புறம் ஒரு பூண்டு எடுத்து போட்டுக்கோங்க. இதுக்குள்ள ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு பருப்பு நல்லாவே பாருங்கள் மசிச்சு வச்சுருக்கேன்.
அவ்வளோதான். இது வந்து ரெண்டு விசில் மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக தான் மசிச்சிருக்கேன். எங்களுக்கு அப்படி இருந்தால் கொஞ்சம் பிடிக்கும், ரொம்ப குழஞ்சு இல்லாமல். புளியை கரைச்சி வச்சுருந்தேன். ஒரு லெமன் சைஸ் புளி தான் கரைச்சி வச்சுருந்தேன். தண்ணி நிறைய ஊற்றிருக்கேன், அதனால் அப்படி இருக்குது. புளி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு அதிலே கூட போட்டுக்கோங்க. போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு பூண்டு அப்படியே தோலோடு தட்டி வச்சுருக்கேன். அதை அதில் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு நான் இப்போ உப்பு போடுறேன். நீங்கள் துவரம்பருப்புலேயே போடுறதா கூட போட்டுக்கலாம். அப்புறம் நான் கரைச்சி வச்சுருக்க புளியெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்களா, அந்த துவரம்பருப்பை தூக்கி அதில் ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதான். நல்லா கொதித்து இந்த நுரையெல்லாம் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டாலே போதும். அப்படியே கொத்தமல்லி தழை தூவி விட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். Okay friends, thank you for வாட்சிங்.
ம் ம்.